தண்ணி ரொம்ப சில்லாக இருக்கான்னு பார்ப்போமா. எனக்கு தெரிஞ்சு நல்லா ஜிலு ஜிலுன்னு இருக்குங்க, குளு குளுன்னு இருக்குது. தண்ணி குறைஞ்சிருச்சுங்க. இருக்க இருக்க வத்தி தண்ணி ஸ்டாப் ஆனோடனே தண்ணி கொஞ்சமாக வற்றி போச்சு பாருங்க. அந்த அளவில் வற்றி அது வரைக்கும் இருந்துச்சு தண்ணி, இப்போ வற்றி போச்சு. சரி வாங்க போவோம். தண்ணி விஷயம் நான் அவ்வளோதான். மதியம் 3 மணி தாண்டியே தண்ணி. வாங்க கிளம்புவோம் வயக்காடுக்கு. சரி வாங்க நண்பர்களே, நம்ம வயக்காடு கிளம்பணும். காலையில் போய் மக்காச்சோளத்தை பார்க்க முடியல, ஏன்னா பண்ணி கிண்ணி வந்துருச்சான்னு தெரில. அதை வேறு பார்க்காமலே இருக்கேன். தோட்டத்துக்கு போகணும். நானும் உங்களுக்கு வீடியோ காட்டல எப்படி நம்ம சோள கருத்து இருக்குன்ட்டு. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். நான் நடக்கிறேன், நீங்கள் பின்னாடியே வாங்க. நின்று வேடிக்கை பார்க்குறாங்க. வாங்கடா போகடா, அந்த பக்கம்லாம் போக முடியாது, தண்ணி அந்த பக்கம் கிடக்கு. வாங்க இப்படியே போவோம், நேராக ஒரு சுற்று போவோம். இந்த பலூனு தண்ணி அங்கே குடிக்காமல் போய் குடிக்கிறவர், அவள் போகாமல் பரம்பரையாக குடி போகிறா. அவர் நண்டு வேறு மக்க போகிறான். ஏ ஜெசிகா, அவள் தண்ணி அப்படியே புது தண்ணியாக அழுக்குலாம் தண்ணியாக குடிக்க போவாள். அவள் எப்படி ஆளு போய் குடிச்சிட்டு வரட்டும். இவ்வளோ என்னமோ போகிற, இவ்வளோ 4 பேர் போகிறாங்க. இவர் வாங்கடே, அவன் அங்கிட்டு தானே வருவா. அங்கே விட்டுட்டு இது ஒரு ஊர் எங்கே தண்ணி குடிக்கிறது இவங்களை எனத்தான் செய்யுங்க. இதை விட நல்லா தண்ணி அங்கே இருக்குது. ஒருவேளை இது கொஞ்சம் சூடாக இருக்கும் போல், அது கொஞ்சம் இன்னும் ஐஸாக இருக்கா என்னன்னு தெரியல, ருசியாக இருக்கான்னு தெரியல. இது இன்னும் இனிக்கல போல், இதுதான் இனிக்குது போல். நல்லா தண்ணி நல்லா டேஸ்ட் பார்த்து பழகிட்டாங்க. வாங்க போவோம். 2 நாள் இந்த மரத்து ஏரியா பக்கமே வரல, நம்ம அங்கிட்டே போனோம்ல. பையன் பிள்ளை வந்தாலும் இந்த மரத்தை போய் பார்க்குறாங்க. காயை பாருங்க எப்படி இருக்குது பாருங்க காயை. தாடி ஆத்தா அப்படியே தண்ணி இருக்க இருக்க ஈரத்துக்கு அதுவும் இது சரியான கரம்பையும் களிமண்ணுமா அப்பா ஊர் தடி ஆத்தா. ஆனால் மோசம் பார்க்க அழகாக தெரியும். இருக்க ஆளுகளை கழிச்சிருவாங்க. 2-3 நாள் நம்ம புள்ளி மாடு லீவு கால் ஊண்டாமல் இருந்தால் இப்போ கொஞ்சம் ஊன்றா. வாங்க அப்படி போங்க அப்படி போங்க. கால் மொத்தம் ஊண்ட மாட்டா இருந்தால் சலம் கட்டிருச்சு. 3 நாள் வீட்டிலே போட்டுருந்தேன். நான் உங்களுக்கு சொன்னான்னு தெரில. இப்போ தான் கொஞ்சம் நடந்துடா. வீட்டில் இருந்தால் கத்தி கும்பிக்கிறா, செனா குட்டி வேறு. இப்போ தான் இளஞ்சனையாக இருக்காளா. சரி வா நொண்டி அடிச்சுக்கிட்டே வா பற்றியாச்சு. வீட்டில் ஒரு புல்லு கடிக்க மாட்டேறாக்கா. இது நினச்சிக்கிட்டே மேய மாட்டேன்றா. என்ன செய்ய, வீட்டில் போட்டால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் 2 நாள்ல இருந்தால் சரியாக போயிருக்கும். ஈரம் பட பட அப்படியே புண்ணு ரொம்ப வந்துருச்சு. கிணே நேற்று எப்படித்தான் நீ வாடு மேய்ஞ்சிக்கிருக்க. அவன் ஒரு பக்கம் போகிறான், அப்புறம் யாத்தையே எப்போ கத்துவா. சவுண்டு எப்படி போகிறா தெரியுமா? எங்கிட்டோ நான் தனியாக மாட்டிக்கிட்டேன் வாங்கண்டே நீயுமா. ஏன்னா அத்தை நண்டு கால் ஃபுல்லாக விழுந்து விழுந்து கிடைக்கிறீங்க. இதெல்லாம் இப்போ ஈரத்துக்கு நல்லா காஞ்சிருச்சு. நீ என்ன நொன்ற காலில் நல்லா வந்தா இவ்வளோ நொன்றாங்க. உங்களுக்கு என்ன தான் ஆகுன்னு தெரில. ஏன் ப்ரோ கொம்பனை விற்றுட்டீங்கன்னு கேட்டிருந்தீங்க. 8 பிள்ளை ஆயிடுச்சு. அது வேறு பயப்பிள்ளையா ஒரு வழியை கட்டுப்படுத்தவும் முடியாது. என்ன செய்ய, அந்த டயத்தில் நம்மக்கிட்ட காசு வேறு தேவைப்படுச்சு. அதனால் விற்க வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும் அவன் நம்மக்கிட்ட ராஜா மாதிரி இருந்தான். இந்த ஊரவே கலத்தி ஒரு கலக்கந்தியா அப்படி ஒரு ஆள். கட்டுப்படுத்த முடியாது, அவனை வச்சுக்கிறவும் முடியாது ரொம்ப இடம். ஏன்னா இருக்க வயசாக வயசாக அது கெடா வந்து எல்லாத்தையும் எதுக்க ஆரம்பிக்கும். அவன் அந்த அளவுக்கு எதுக்கல, ஆனால் நல்லா தான் இருந்தா. அவ்வளோதான். என்ன செய்ய, ஒரு கடத்தில் நம்மளுக்கு காசு தேவைப்படுச்சு. முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ரெண்டு இருக்குங்க, உங்களுக்கு எனக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து. நான் வரி குதிரை வேகமாக வந்தால் 10 நிமிஷத்துக்குள்ளே அங்கேருந்து பறந்துக்கு வந்தா. இந்த மரத்தை பேன் பக்கத்தை நீ ரெட்டை சொல்லி கருப்பேன் இளைஞ்சிக்கான் கழுத்தில் ரெட்டை சொல்லி எக்கு வேறு போட்டுருக்கு. அப்படியே இலை ஒன்று விடாமல் இருக்க மாதிரி இங்கே அவர் காலை தூக்கி போட்டு எங்கள் மாதிரி அவர் நைட்டு புதுக்கோட்டத்தில் படுத்திருக்கேன். நம்மளும் ஒரு வாரம் அங்கே தான் அடைக்கிறோம். எத்தனை நாள் நேற்றெல்லாம் பயிர் மொத்தம் தூங்க விட மாட்டாங்க. காரணம் இவங்க எதுவுமே சொல்ல முடியாது. அந்த கொசு கட்டி பிச்சு எடுக்குதுங்க அப்படியே. இன்னும் நம்ம கரண்ட் கனெக்ஷன் எதுவுமே இல்லாமல் இருக்குமா, அதனால் கொஞ்சம் இதாக இருக்குது. அது வரைக்கும் இந்த கொசு வச்சு அங்கங்கே பொருத்தி வைப்பேன். இருந்தாலும் ஒன்றும் கேட்காது. கொசு வலை அடித்தாலும் எப்படி முடியாதுருக்கு, அது ஒன்றும் பண்ண முடியாது. கட்டி பிடுங்குது. அப்புறம் 3 மணி போல் 2 மணி பனி விழுந்தேன், எங்கே போயிருந்தேன் கொசுவெல்லாம் ஓடி போயிருந்துங்க. அதுக்கப்புறம் நல்லா நிம்மதியாக படுப்பாங்க. அதனால தான் இன்றைக்கி லேட்டு எப்பயும் காலையில் 10 மணி வரைக்கும் அப்படி படுக்க போட்டுருது, அப்படியே கிடப்பாங்க. அப்போ தான் நல்லா நிம்மதியாக தூங்குறது. நைட்லாம் தூங்க மாட்டாங்க. ரெண்டு ரெண்டு கையை காலெல்லாம் உதறி இருப்பாங்க. அந்த தகரத்தை டம்மு டம்முன்னு முட்டுவாங்க. எங்கே இருக்குது அந்த நம்ம மொசக்குட்டி? அவெல்லாம் மொத்தம் தூங்கலை. புள்ளிமான்லாம் அதை விட வர வர மொசக்குட்டி அவெல்லாம் கை காலை உதறிக்கிட்டானே கத்திக்கிட்டாங்க இருக்கா. கடி அவ்வளோ கால்லே கடிக்குது. என்னங்க கிட்ட வயக்காட்டில் வேட்டு சத்தம் கேட்குது வரிசையாக இருந்தால் அங்கே டம்மு டம்முன்னு வெடிக்கிறாங்க. இது வயக்காட்டில் விசேஷம் ஃபங்க்ஷன் எதுவும் நடக்குதா? வரிசையாக வேட்டு வெடிக்க அந்த நெல்லுக்கு போடுறாங்கன்னு நினைக்கிறேன் அந்த கொக்குக்காக. அங்கே வெடிக்குது வரிசையாக, நம்ம இது பட்டாசாக வெடிக்குது. அதை கண்டு சத்தத்தை கேட்டு ஒரு குரூப் அங்கே நின்றுக்குச்சு. நம்ம பூச்சிலாம் கட்டினதோட சரி அப்படியே பேசாமல் படுத்துக்கிடுவா, துளும்ப மாட்டா பிள்ளைகளை வச்சுக்கிட்டு. ஆனால் நம்ம பெரிய கட்டாவுக்கு ஒரு எந்திரிக்கா படுக்க எந்திரிப்பா, படுத்து கிடப்பியான். நறுக்குன்னு எவனாவது கொசு கட்டில் மிதிச்சிருவான், இல்லை காலைல எந்திரிச்சிருவான், திருப்பி படுப்பான். அவனை மிதிச்சு மிதிச்சு உச்சி போட்டுறாங்க. பையில ஆள் வளர்ந்துருக்கானா இங்கிட்டு போக அங்கிட்டு வர பொருளை மிதிப்பாங்க. ஆனால் கருப்பு அப்படி கிடையாது. அன்பாட்டு அசக்கா கட்டினோட சரி பேசாமல் படுத்துருவான், துளும்ப மாட்டான். எந்த ஆடு நைட்டு கிட்டு விரட்டுறதே கிடையாது. அப்படியே பேசாமல் சைலண்ட்டாக இருப்பான். அவர் கருவாச்சி அவள் இருக்கிற ஆடு நைட்டெல்லாம் முட்டிக்கிருப்பா. யாரும் அவங்க அம்மா மாதிரி ஸ்கைப்பால் மாதிரி கிட்ட வரக்கூடாது. நானும் அவளை மட்டும் பிறகு முத்தலை மட்டும் வச்சுக்கிருவா, மற்ற பிள்ளைகளை வச்சுக்கிருவா. அந்த 2 பிள்ளைய அது இன்னொருத்த அவனை வச்சுக்கிருவா. மீதி யாரும் சேர்க்கக்கூடாது. அப்படியே கொம்பு வச்சு முட்டிக்கிட்டாங்க இருப்பா. சார் என்னமோ வந்தோடனே படுத்துட்டாரே, கால் வலிச்சிச்சோ. அங்கேருந்து 1/2 கிலோமீட்டர் நடந்தோடனே சார் என்ன பண்ணுறீங்க? கால் வலி தாக்கப்படும் பை உள்ள. என்னங்கடா டேய் இப்படியே நடந்துக்கிட்டா என்னடா அர்த்தம்? மேய்கிட்டா நம்ம அந்த ஏரியா பக்கம் போகக்கூடாது. இன்னும் அந்த நினப்பு மாறலையா உங்களுக்கு? அப்படியே இழுத்துக்கு போகிறா கச்சா. என்னை கேட்டால் வயக்காடு இந்த கோரப்புல் சாயந்தரம் நேரம் வரணுங்க. ஒரு 3 மணி போல் வந்து 3 to 5 ஏன் 6 மணி வரைக்கும் மேய்க்க நல்லா மேய்க்கும் விடாமல். அப்போ மேய்க்கணுங்க. ஏன்னா கம்மாக்கள் இருக்க கோரைக்கு சாயந்தரம் விழுந்து விழுந்து மேய்றாங்க. என்னை கேட்டால் அப்படி தான் பிளானை அப்படியே சேஞ்ச் பண்ணிடணும். புளிய மரம் கருவாச்சி எதுக்குறா சும்மா தவறு மாதிரி முட்டுற மாதிரி முட்டுறா, அவ்வளோதான். ஏற்று முட்ட தெரியாது. முட்டி புடுவா கருவாச்சி மோசமானவ. இப்போ நம்ம பண்ண மரம் டான்ஸ் ஆடிக்கிருக்கா. கிட்ட வருது தவறுது, அப்படியே கையால் துரு துருண்டு ஒரு பச்சை மயிர் இருக்குது. அப்படியே கையால் இங்கிட்ட அங்கிட்டு பறக்குது. பாரு பாரு சின்ன குட்டியாக முட்டி முட்டி நீ பெரிய ஆளா பார்க்குறியா? பாவம் அவள் என்ன செய்வா? நான் குட்டியை மகளே முட்டாளாவ பண்ண போகிறான். ஆ ஏன் பண்ண போகிறான்? நல்லா கையால் இதாக இருக்குது, பார்த்து கிழுந்துராத. இப்போ தாங்க நேற்று நாற்று போட்டிருந்தாங்களா, இந்த நட்டுட்டு எல்லாமே நடவெல்லாம் ஆம்பளையால் தாங்க நடுறாங்க. நேற்று ஆம்பளையாலே நட்டாங்க, பிடுங்கினாங்க, இன்றைக்கி நட்டுட்டு போயிட்டாங்க. இப்போ எல்லாம் லேடிஸ் எல்லாமே 100 நாள் வேலை திட்டம், அதாங்க கவர்மெண்ட் ஜாப்ஸ், அதுக்குள்ளே போயிடுறாங்களா, சம்பளம் நல்லா வருது. அதனால் யாரும் நடவுக்குள்ளே ஆள் கிடைக்க மாட்டேங்குதுங்க, ரொம்ப சிரமம். அதனால் இப்போல்லாம் எனக்கு தெரிஞ்சு ஆம்பளையால் தான் வந்து நேற்று பிடுங்கினாங்க, தான் இன்றைக்கி நட்டுட்டு கிளம்பிட்டாங்க. கரெக்டாக 3 குண்டு காலையில் வந்தாங்க, சட்டுன்னு வேலையை முடிச்சு போயிட்டாங்க. பார்த்தீங்களா, ரொம்ப கஷ்டம் விவசாயம்லாம். களை வெட்டுறதுக்குலாம் ஆள் கிடைக்க ரொம்ப கஷ்டங்க. தலகு அடியா முத்தழகு, என்ன வந்து சைடில் படுத்துட்ட? முத்தழகு முகமே மாறி போச்சுங்க. எப்படி இருந்தா சின்ன பிள்ளைலேருந்து ஆள் முகமே மாறியா இருக்க இருக்க ஒவ்வொரு நாளைக்கா. என்ன முத்தழகு, என்ன அது தெரியாத என்ன பால் குடி வரல, கையை கை கடிக்கிற? முத்தழகு எப்படி மாறிட்டா. இப்போ தான் கொம்பு முளைச்சிச்சுப்பா ஒரு வழியா. உங்கள் மம்மிக்கு மாதிரி எப்படி கொம்பு மாறிக்குன்னு தெரில, கருவச்சி எனக்கா. பாருங்க, ஆஹா, அப்படியே தண்ணி கீழே ஈரப்பதம் இருக்கவும் இன்னைக்கு இருக்கல. ஆனால் அப்பயும் வெயில் காலத்துல நல்லா தாங்க இருந்துச்சு. இதை விட இப்பயும் கொஞ்சம் நல்லா பரவாயில்ல. பாருங்க, அப்படியே பூ பச்சை தண்ணியாக இருக்குது. அப்படியே பசங்க அப்படியே இந்த பூ பூவாக கடிப்பாங்க தண்ணி தாகத்துக்கு. இப்போ தொட்டு பார்க்க மாட்டாங்க மாதிரி. ஏதாவது ஒரு இலை கடிச்சிருக்காங்க பாருங்க, அப்படியே நிற்கிது ரெண்டுமே. வெயில் காலத்துக்கு வச்சுக்கிறாங்க, அது வரைக்கும் விட்டுருவாங்க. இது நல்லா வளர்ந்துரும்ல, வெயில் காலத்துக்கு அப்புறம் மொத்தமாக போட்டு தள்ளிடுவாங்க. வெயில் காலத்துக்கு அப்படியே கரும்பு கணக்கு கரிச்சு கரிச்சுன்னு கடிப்பாங்க நல்லா. எனக்கு தெரிஞ்சு என்ன ஒரு 2-3 மாதம், 3 மாதம் 4 மாதம் முடிஞ்சோடனே மாசி வந்தோடனே விலையை காட்டிடும். மாசிலாம் வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு வச்சுக்க, எல்லாம் பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்கும். எல்லா பேரும் ரெண்டு ரெண்டு பேராக கூட்டத்தோடு சேர்ந்து மேய்கிறாங்க. ஆனால் நம்ம மைக் செட் மாயக்கா மட்டும் என்னன்னு தெரில, தனியாக மேயிறா. இவளுக்கு நல்லா இந்த கீரை கொலையாக தேவைப்படுது போல. மைக் செட்டு, ஏ மாயக்கா என்ன தின்றா? கோரையை தின்றியா? கீரையெல்லாம் திங்க மாட்டியா? கீரை புழு வடிக்காமல் நல்லா தங்க இருக்குது. அப்படியே கிள்ளி கிள்ளி எடுத்து போய் நல்லா வெஞ்சனத்துக்கு கொண்டு வரலாம். நல்லா சூப்பர் கீரைங்க. நல்லா இந்த மாதிரி கீரை புழு இல்லாமல் இருக்கும் பார்த்தீங்களா, ஓட்டை இல்லாமல் இருக்கா? அதான் புழு இல்லாமல் இருக்குது, நல்லா இருக்குது. இன்னும் நல்லா வளரும். இந்த விட அந்த குண்டில் இதில் பார்த்தேன் நல்லா இருந்துச்சு. நம்ம மக்காச்சோளத்தில் போன வட்டம் நல்லா காட்டு கீரை இருந்துச்சு. இந்த வட்டம் ஒன்றும் வளரலாங்க. இந்த வட்டம் இந்த வழக்கமான ஒரு சொனப்புல்லுன்னுவாங்க பயவுள்ள, அது வந்து நீர் அப்படியே எப்படி தான் வந்துச்சுன்னு தெரியல, மொத்தமாக பரவி ஒன்றுமே இல்லாமல் அதில் என்ன செஞ்சு சோளத்தை வளர விடாமல் பண்ணுச்சு. போன வருஷம் நல்லா உழுது போட்டு வச்சுருந்தோம், இப்பயும் கொஞ்சம் லைட்டாக வளர்ந்துருச்சு. இன்னும் அடுத்த வருஷம் இன்னும் நம்ம அதை நல்லா உழுது சுத்தம் பண்ணி வச்சா தாங்க வளராது. அந்த புல் வளர்ந்தனால இருக்கிற எந்த புல்லு வளர விட மாட்டாங்க. பண்ண மரம் போயிட்டா பாரு, கரெக்டாக மெல்ல மெல்ல நடந்து முருங்கைக்கீரை டேஸ்ட் பார்க்குறா. எங்கேருந்து எக்கு போட்டலாம் பண்ணுறேன். இதோ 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 போட்டா எக்கு போட்டா பத்தியா, எங்கேருந்து எங்கே பிடிக்கிறா பாரு. அவள் போனோன்னே பின்னாடியே போகிறாரு அவருங்க சன்னு, கரெக்டாக பின்னாடியே போயிடறாரு. அமிக்கிட்டா பாரு, அவள் போனோன்னே அவர் எத்தனை பேர் ஓடிறாங்களே. இந்த வரேன், நீ கொப்பை ஒடிச்சு தேவையில்லாம மேயிறதை கெடுக்க போகிற, அவங்க எப்படி அமைதியாக படுத்திருக்காங்க, அப்படி படுக்க மாட்டேன்ற. ஓடு ஓடு போடா, போய் மேயிறா போடா. அவன் ஒரு குரூப் மேயிறான், இவர் ஓடு ஓடு பண்ண போகிறான், நீ தான் இது காரணம். நல்லா படுத்து கிடந்தா ஸ்கைப்பால் ரொம்ப முட்டி உசிப்பி இந்த ஊமிச்சி பாரு, அவளை அப்படியே இங்கிட்ட அங்கிட்ட நிற்க விட மாட்டேன்றா. அப்படியே அவள் பழியாக பாயுதுங்க. ஊமிச்சி கூட இப்போ ரொம்ப இதாயிடுச்சு. இப்போ பலூன் போகிறான், இங்கிட்டு முட்டினாவ இங்கிட்டு முட்டினா வர ரெண்டு பேர் சார்ந்து பழி வாங்குறாயப்பா நம்ம ஸ்கைப்பால. ஏய் பலூன் தான் நானும் பார்த்துக்கிருக்கேன், ரொம்ப ஓர போய்க்கிருக்கீங்க. அவள் வாட்டு படுத்து கிடந்தா, அவளே சும்மா கால் நடக்க மாட்டாங்க. வரு மறுபடியும் எவ்வளோ லீவ் போட போகிறான். பலூனே உமிச்சே என்னடி குட்டிமாவளே, ஆ அவங்க யார் கரெக்டாக கண்டுபிடிச்சியா? நம்ம கூட ஆடு மேய்க்கிற அவங்க தான், அவங்க தனியாக இப்போ தான் வர்றாங்க. வாங்க நம்ம அங்கிட்டு போவோம். அப்படி தண்ணி குடிக்க நம்ம அங்கிட்டு கம்மா பக்கம் போகணும். நம்ம ஆடுக இந்த ஒரு வருஷத்தில் மேயாத ஒரே ஒரு புல்லுனா குருதுவள்ளி புல். அது இந்த வருஷம் லைட்டாக இருக்குது, எனக்கு காட்டுறேன் உங்களுக்கு. இருங்க வர, எல்லாமே பச்சை பச்சையாக இருக்குது. இந்த வருஷத்தில் அந்த ஒரு குண்டில் தான் வருது. இது நல்லா குருதுவள்ளி மாதிரியே இருக்கும். வந்தாக்கா நல்லா தெரியுதா உங்களுக்கு? நல்லா ஆடுக்கு நல்லா விரும்பி தின்னும். எந்த செம்பரி ஆடு விளையாடு கிடமாடு கொடுத்தனும். ஆனால் நல்லா சத்து. இது வயக்காட்டில் இந்த 1 2 தான் இதில் தான் இருக்குங்க அந்த ஒரே குண்டில். இது அதிகமாக ஆடு தின்னல, நல்லா கிடைக்கவே இல்லை. நானும் போன வருஷம் பார்க்குறதில்ல. எங்கே இருக்குண்டோ அந்த தென்னை மரத்தோட இருக்கா, அதுக்கு பக்கத்தில் ஒரு தடவை மேய்ச்சோம், அதில் தாங்க இருந்துச்சு. அதுக்கப்புறம் இடையில இப்போ தான் நான் பார்க்குறேன், இந்த வருஷம் தான் லைட்டாக முளைச்சிருக்கு. ஏன்னா அந்த விதை அந்த அளவுக்கு இந்த பக்கம் இல்லை. போகிற புல்லே வளர்ந்ததுனால இந்த புல்லை வளர விட மாட்டேங்குது. இது நல்லா சத்துங்க, நல்லா விரும்பி திம்பாங்க. நல்லா சின்னதாக வளர்ந்தா கூட நல்லா பொறுமையாக திம்பாங்க, சூப்பராக இருக்கும், பால் ஊறும். ஆனால் இதெல்லாம் இப்போல்லாம் கிடைக்க மாட்டேங்குது. இப்போ அதை மெயினாக மேயாத இப்போ விழுந்து விழுந்து இதில் மேய்கிறீங்க. விட்டால் அந்த நெல் நடவுக்குள்ளே போயிடும். தண்ணி இன்னி வாட்டுக்கு போய் குடிச்சிக்கிருப்பாங்க. உரங்கிரம் போட்டிருக்காங்கன்னு தெரில, நான் போடலை. இருந்தாலும் விடக்கூடாது, என் பாட்டியாக வச்சுருக்கணும். தண்ணி தாக இருக்குது. ஏங்க இன்றைக்கி மழையெல்லாம் வரப்போதோ, அது வேறு மேகமெல்லாம் ஒரே இருட்டு கட்டிக்கிட்டு நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக கூடுது. நம்ம இடியம்மன் வேறு இடியனும் கூடிய பலத்த மழை வரும்னு வெள்ளி சனி சொன்னாப்புல, அது மாதிரி தான் வருது. ஆனால் எந்த மாவட்டம் சொல்லலை, குத்துமதிப்பாக அடிச்சு விட்டாப்புல. ஒரு வேளை நமக்கு தான் வருமா தெரியல. ஆனால் நல்லா மேகமாக இருக்குது, ஒரு காற்று இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக காற்று அங்கிட்ட அடிச்சிச்சு, ஆனால் எங்கிட்ட இல்லை. அப்படியே வெயில் கமருது, அதாவது வேர்க்க ஆரம்பிச்சிது. அப்படின்னா கண்டிப்பாக மழை பெய்யுவாங்க. ஒரு வேளை சாயந்தரம் கேந்திரம் எங்கிட்டு மழைகள். ஆனால் கன்ஃபார்ம் எங்கிட்ட ஒரு கம்மாயில் கிடைக்க தண்ணிக்கு இந்த மழை கொஞ்சம் பெஞ்சுனா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். கொஞ்சம் சோளம் இன்னும் கொஞ்சம் வாடாமல் இருக்கும். நம்ம மண்ணு வாடலை, ஆனால் மற்ற அங்கிட்டு மேட்டுக்காட்டெலாம் ரொம்ப வாடி போச்சுங்க. ஏன்னா கொஞ்சம் ஈரம், அது மணல் கொஞ்சம் ஒரு மழை பெஞ்சுன்னா நல்லாயிருக்கும். வாங்க வெயில் அடிக்கும்போது தண்ணி கிண்ணியாக குடிச்சிருவோம். இந்த வெயிலே போய் தண்ணி விட்டாங்க, தண்ணிக்கு தர்றாங்க. நேற்று மாதிரி வாங்க வைய தண்ணியாக குடிக்க வைப்போம். விழுது வர கெடுங்கடா, வர எடுத்துட்டா, மொத்தமாக எடுத்துட்டா. வரி குதிரை வரு என்னெல்லாம் கரிச்சு கரிச்சு வந்துட்டா. இங்கே வர கீழே கிடக்கு இந்த இருக்குறா, இந்த இருக்கு கிரிசி. எடுத்துட்டா பய உள்ள. எங்கள் டோக்கியோ இருக்கா, அவளுக்கு ஒன்று கொடுக்கணும். டோக்கியோ இந்தா வரு, இந்தா டோக்கியோ கீழே வரும் பாரு. நான் பார்க்குறேன், பார்த்துட்டான். கொஞ்சம் கொஞ்சமாக மேகம் ஏறிடுச்சு தலைக்கு மேலே. பார்த்தீங்களா, நம்ம தலைக்கு மேலே தான் ஏறிடுச்சு. சுட்டுக்கிட்டு வைக்க போப்போம் நினைக்கிறேன். சாரல் விழுக போப்பது. நீங்கள் வரமாட்டாங்க இவங்க. சொட்டு வச்சிருச்சுங்க, சொல்லி வாய முடியல. அப்படி லைட் லைட்டாக லேசாக விழுகுது. அதே நம்ம தண்டியாக விழுகுது. எப்படி அந்த தூத்தல் விழுந்தா எப்படி 10 வருஷம் ஆகும் அந்த கம்மாயில் தண்ணி வர. அப்படி ஒரு தூத்தல் விழுகுது, சொல்ல முடியாது. சட சட சடன்னு அடிச்சு ஊற்ற போகுது. ஏதோ ஒரு மரத்தை பிடிக்கணுமாப்பா. பாதுகாப்பான இடத்தில் அனைவரும் வீரர்களை ஓடி போய் நில்லுங்க. நல்லா மேய்கிறாங்க. சொட்டு வச்சோன்னு யாத்தே எப்போ இப்போ கத்த போகிறாங்க. ஒரு மரத்தை பார்த்து பிடிக்கணும் தான். அங்கிட்ட நல்லா கும்பல் மரம் இருக்குது, இங்கிட்ட அந்த அளவுக்கு பெரிய மரம் இல்லை. இன்ன வரை காற்று அடிக்காமல் இருந்துச்சு பாருங்க. காற்று நல்லா அடிச்சிருச்சுங்க, கிளச்சி விட்டுருச்சு. அவ்வளோதான். கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி தெற்கு பக்கம் போயிடுச்சுங்க. எங்கேயோ இழுத்து போயிடுச்சு. கூப்பிடும் போதெல்லாம் ஓடல. இப்போ அப்படியே நெத்து பறக்கப்ப பறந்துக்கு வர்றாங்கடா. எல்லோரும் வந்துட்டீங்களா? ஒன்று சேர்த்துட்டு தான் கூட்டு போகணும் தண்ணி குடிக்க. பிறகுங்க அப்படியே காற்று அடித்தோன்னே ஒன்று விடாமல் நெத்து நிறையா கிடக்கல. உங்கள் வயிறு தண்ணி குடிக்க அழுகுறீங்களே மூக்கால, நடந்து வர்றான்றதில்ல. இப்போ தண்ணி என்ன பார்க்காம இருக்கீங்களா? சத்தியமாக தெரியும், கண்ணு தெரியாமல் தான் இருக்காங்களான்னு தெரியல. குள்ள நிறைய உங்களுக்கு தண்ணி தாக எடுக்கலையா? நீங்களாம் எந்த காலத்தில் குடிச்சிருக்க? ஓடி போய் குடிக்கிறாங்க. குடிச்சிட்டு வரட்டும், நம்ம அங்கேயே நிற்போம். ஒரு வழியாக தண்ணிக்கு விட்டாச்சுங்க. இன்னும் நம்ம அதுக்கடுத்து லஞ்சம் முடிக்க வேண்டியதான். ஏன்னா இருக்க இருக்க டைம் இருக்காது. இதான் நம்ம கிடைச்ச டைம். நல்லா தூக்கம் வந்துச்சு உலகெல்லாம். நல்லா அங்கே படுத்துருக்காங்க. வர்றாங்களா என்னான்னு தெரில. வர்றாங்க வர்றாங்க, ஒருத்தனா வரிசையாக வராங்க. எங்கெங்க சாப்பிட்டு வரவங்களையும் பயம் இல்லைங்க. எங்கிட்ட ஓடி போயிட்டாங்க.
முள்ளுக்குள்ளே இருக்காங்களா திருப்பி வயக்காடு போயிட்டாங்கன்னு தெரில. சும்மா இருக்க மாட்டாங்க, கையால் வச்சுக்கிட்டு காணோம். எனக்கு தெரிஞ்சு ஊர்னிக்குள்ளே போயிட்டாங்க போல. போயிட்டாங்க மறுபடியும் வயக்காடுக்கே போயிட்டாங்க. இவங்களை என்னத்த சொல்ல. ஓய் நான் வீட்டுக்கு போக டைம் இல்லையா? ஆ உங்கள் மம்மியெல்லாம் வீட்டுக்கு போய்க்கிருக்கு. ஓடு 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 ஓடு. இந்த போய்க்கிருக்கு எல்லாரும். நான் எங்கடா ஆடக்கான ஆடக்காந்து மறுபடியும் இங்கே வந்துட்டாங்க. இந்த மாடுக்கிட்ட மேய்ஞ்சிக்கிட்டாங்க. இங்கே வயக்காடு வந்துட்டாங்க. மறுபடியும் பறந்துக்கு வந்துட்டாங்க ரெக்க கட்டி முளைச்ச மாதிரி. திருப்பி மாடிக்க விட்டு திருப்பி அப்படியே ஊருங்க பக்கமே திருப்புவோம். எங்கிட்டா வரி குதிரையை விட்டுட்டு வந்தீங்க? பையில வரி குதிரையே காணோம். இவங்க மட்டும் ஊர்னிக்குள்ளே இருக்காங்க. பாருங்க இதாக இருக்குது. எங்கிட்டோ கத்திக்கு வர்றான், அப்படி சுற்றி வர்றான்னு நினைக்கிறேன். அங்கிட்ட தான் வர்றான். அட வட்ட செயலாளர் வண்டு முருகன் வரி குதிரை மாடு பின்னாடி கிளம்பிட்டு ஆளை காணோம்ட்டு. அவ புள்ள இன்னொருத்த யாரோ கூட இருக்காங்க, 3 பேர் நல்லா வருவாங்க. வா வா வா, எங்கிட்டு இருக்கா? ஆ அங்கனே ரெண்டுக்கா உன அப்படியே எங்கேருந்து தூக்கிட்டு போகிறேன். எப்படி சேர்ந்து அவர் அசைஞ்சு வராங்க அவர். ஓடி தா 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 போதை போதை செத்துருக்காங்க. ஆட பாவிகளா. அப்படியே பா தா தா தா. நம்ம பாசையில் கூப்பிட்டா கரெக்டாக வருவாங்க. அப்படியே இந்தா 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 தா தா தா. ஆ இப்போ தான் காது கேட்குதா? அப்படியே இந்தா இந்தா இந்தா. ஆ இப்போ வயிறு எங்கடா அவனை விட்டுட்டு போகிறேன்டா. இந்தா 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 இந்தா. ம் வட்ட செயலாளர் என்ன வட்ட செயலாளர்? ஒரு தூரம் கம்மாயை சுற்றின ஞாபகம் இருக்கா? அலறுன கம்மாய். ஏ வர்க்குதுடா மோந்து பார்க்க, கிட்ட வந்து மோந்து பாப்பா. இப்படி பார்க்குறவர் நம்ம ஆளா வேற ஆளாண்டு. கண் பார்வை அது கண்ணு தெரியுது, இருந்தாலும் சந்தேகத்துக்கு மோந்து பார்க்குறா. வா எங்கே போவான்? ஆ அவங்கள காண தெரியா? அவங்க வருவாங்க இந்த உள்ளே இருக்கேன். போத என்னடா உன்னை செத்துட்டா என்னடா என்னடா போத நல்லா வருவாங்க. சரி சரி வா. போன வருஷம் பயப்புள்ள நம்ம வரிக்குதிரை கம்மாயே சுற்றுனான். அந்த வீடியோ கூட ஞாபகம் இருக்கு நினைக்கிறேன். பயவிலட்டா அது தமிழ்லே போட்டிருப்பேன். கம்மாயே சுற்றி சுற்றி காணாம் தேடி நம்ம வடக்கங்க நம்ம அந்த கரையில் மேய்ச்சிட்டு வந்துருக்கோம் அந்த ஸ்பெஷல் பிளேஸில். இப்போ தான் நினைக்கிறேன் பாதியில் விட்டுட்டேன். சுற்றுறா சுற்றுறா சுற்றி ரெண்டு சுற்று சுற்றுறா. அப்புறம் மூணாவது சுற்றுல போய் பிடிச்சி வரேன். பயப்புள்ள வரிக்குதிரை ஒரு சில நேரத்தில் அப்படித்தான் காது, அந்த காதெல்லாம் கேட்குது, கண்ணு தெரியுது. இருந்தாலும் சந்தேகத்துக்கு இவனா அவனை தூரத்துன்னு பார்க்குறான். பேயா பிசாசா நம்மால் தானே ஆடு. அந்த பாசை நம்ம பாசை கூப்பிட்டுனா கரெக்டாக வந்துடுவாங்க. நகத்திரா அவரு பரவாயில்லைங்க, சாசாக்கு இருக்கு. ஒரு கூட்டத்துலேருந்து யாரோ போனால் கூப்பிட்டு கூப்பிட்றா பரவாயில்ல. மாடா எல்லாம் இங்கே தானே இருக்காங்க, இந்த இருக்காங்க. பழுனே உன் பேத்தி பாரு அங்கே நின்றுக்கிட்டு இந்த மாடுக்கு பயந்துக்கிட்டு அங்கே நிற்கிறா. இங்கிட்டு வா வந்து உன் பேத்தியை காப்பாற்று. ஓடியா வா, முட்டாது மாடு முட்டாத வா. மாடு வழியில் நின்றுக்கு வரமாட்டான். ஓடியா வா, முட்டாது ஒன்றும் சரி. ஓடியா ஓடியா இங்கிட்டு வா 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 வா. ஒன்றும் முட்டாது, நான் இருக்கேன் வா, பயப்படாத. என்னடா வர அது வாடு போயிடுச்சு. வாங்கிட்டு ஓடி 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 இந்தா வா வா. பயந்தான் அங்கே நின்றுக்கிட்டா. வா வா வா, பயப்படாத. ஆ பயந்தா எப்படி பொழைக்கிறது? ஆ ரொம்ப பயப்படுறக்கா. அது வாடு போயிடுச்சு. அடுத்த வா வா. ஆ மதியம் நம்ம சாப்பிடும்போது எப்படி எப்படி மேகம் இருட்டு கட்டி அப்படியே இருந்துச்சுக்க. கடைசியில் ஒரே காற்று வந்துச்சு. இந்த வறண்ட மாப்பிள்ளை மொத்தமாக எடுத்து ஓடி போச்சு. மொத்தமாக பாருங்க ஒரு மேகமலை எல்லாத்தையும் வலிச்சு எடுத்துக்கு எங்கேயோ ஓடி போயிடுச்சு. எங்கிட்டு பெய்யுதா இல்லை அங்கிட்டும் பெய்யல மொத்தமாக தெரில. ஐப்பசி மாதம் எப்படி நைட் நைட் தொடர்ந்து ஒரு 3 நாள் அப்படியே மழையே தெரியும் எல்லா மாதிரி இருந்துச்சு. அப்படி சூப்பர் மழை பெஞ்சிட்டு போச்சு.
அப்படி நைட்டு கிட்ட எது வருதான்னு தெரியல. வரும் வெயிலை பார்த்தியா, அட்டி சத்தமாக சாத்து சாத்து நாத்துக்கு இருக்கும் வெயில். மணி 5 மணி தான் ஆகுது. கிளம்பிட்டாங்க பசங்க. அதனால் அந்த வீடியோ இது முடிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு நண்பர்களே. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டு லைக் தட்டி விட்டுருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த ஆடு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கா. அது வரைக்கும் நான் உங்கள் வைரம். நல்லா அந்த முழுக்கில் வந்துட்டேன். எங்கே நம்ம வட்டச்சில வரிக்குதிரை அவள் தாங்க ஓடி போயிருவா. வண்டு முருகன் வரிக்குதிரை அவளை கண்டுபிடிக்க அவார்டு அசாட திருறா வரிக்குதிரை.